வீரமும் உணர்வும் சூளுரை யாற்றலும் ஈரமும் நெறியும் இயற்கலை யுணர்தலும் வாள்வலி வில்வலி வேல்வலி நோக்கலும் தோள்வலி சூழ்வலி நாள்வலி யாற்றலும் ஆள்வினைத் திறனாய் நாளுழைப் இயற்றலும் ஆள்வினைத் திறனால் இரவுறும் உணர்வும் காலமும் இடமும் பொருளும் நோக்கி மூலமும் முயற்சியும் முன்னுறும் வினையும். வீரமும் உணர்வும் சூளுரை யாற்றலும் ஈரமும் நெறியும் இயற்கலை யுணர்தலும் வாள்வலி வில்வலி வேல்வலி நோக்கலும் தோள்வலி சூழ்வலி நாள்வலி யாற்றலும் ஆள்வினைத் திறனாய் நாளுழைப் இயற்றலும் ஆள்வினைத் திறனால் இரவுறும் உணர்வும் காலமும் இடமும் பொருளும் நோக்கி மூலமும் முயற்சியும் முன்னுறும் வினையும். நேகுணர் உற்றே நிலையுணர் வோங்கிச் சீருணர் உற்றே செயல்முறை யோங்கி உழைப்பே உயர்வின் உறுநிலை யாற்றல் கழைப்பே தாழ்வின் சிறுநிலை யாற்றல் உன்னி உன்னி உள்ள வலிமையும் உள்ளுறும் ஆற்றலால் உணர்கலை நெறியால் தெள்ளுறும் மொழியியல் நுட்பம் தேர்ந்தே ஒள்ளிய ஒளிக்கலை நெறிக்கலை யாய்ந்தே. நேகுணர் உற்றே நிலையுணர் வோங்கிச் சீருணர் உற்றே செயல்முறை யோங்கி உழைப்பே உயர்வின் உறுநிலை யாற்றல் கழைப்பே தாழ்வின் சிறுநிலை யாற்றல் உன்னி உன்னி உள்ள வலிமையும் உள்ளுறும் ஆற்றலால் உணர்கலை நெறியால் தெள்ளுறும் மொழியியல் நுட்பம் தேர்ந்தே ஒள்ளிய ஒளிக்கலை நெறிக்கலை யாய்ந்தே. காலமா நுட்பம் கருதிக் கருதி காலங் கணித்தே செயல்நெறி யாற்றல் காலம் மூலம் கோலமும் சிலமும் ஞாலமும் கருதி நன்னெறி தொன்னெறி பன்னெறி கண்டே புன்னெறி நீக்கி மன்னெறி நிலையியல் மதியுறப் படைத்தல் வீர மாக்லை வீர மாநெறி வீரத் துணிவும் வென்றியும் நோக்கி. காலமா நுட்பம் கருதிக் கருதி காலங் கணித்தே செயல்நெறி யாற்றல் காலம் மூலம் கோலமும் சிலமும் ஞாலமும் கருதி நன்னெறி தொன்னெறி பன்னெறி கண்டே புன்னெறி நீக்கி மன்னெறி நிலையியல் மதியுறப் படைத்தல் வீர மாக்லை வீர மாநெறி வீரத் துணிவும் வென்றியும் நோக்கி. துணிவே உழைப்பே வரமோற் சிலங்கல் கனியுறும் காலம் இயல்தரும் வலியே. துணிவே உழைப்பே வரமோற் சிலங்கல் கனியுறும் காலம் இயல்தரும் வலியே.